ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கல்யாண முருங்கை. இதை முள்ளு முருங்கை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது கர்ப்பப்பை ப்ராப்ளம் எல்லா ப்ராப்ளமுக்குமே ரொம்ப நல்லது. அதனால் அந்த காலத்தில் கல்யாணமாகி போகிற பொண்ணுங்களுக்கு இதோட ஒரு கிளையை உடச்சி கையில் கொடுத்து அனுப்புவாங்க. அவங்க வீட்டில் நட்டு இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா குழந்தை பேர் பெறுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இதுக்கு கல்யாண முருங்கை அப்படின்னு பேர். இதை சாப்பிட்டுட்டு வந்தால் நெஞ்சு சளி கூட இது சரியாகும். இது இதில் இந்த இலையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. கர்ப்பப்பை பிரச்சனை சரியாகிறதோட குடல் சார்ந்த எல்லா பிரச்சனையும் கூட சரியாகும். இது பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னா அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே சாப்பிட்லாம். இதுதான் இதோட மரம். இதில் இந்த மாதிரி தான் பூ பூக்கும். இது அந்தமானில் நிறையவே பார்த்துருக்கேன் நான். இப்போ எனக்கு கிடைச்சதுனால இதில் நம்ம எப்படி அடை செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு அரை டப்பா அரிசி ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனதுக்கப்புறமா இந்த இலையை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த ந இலையும் அது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒன்று ஃப்ரிட்ஜில் வச்சிங்க, கொஞ்சம் நேரம் வச்சிங்கன்னா அதுவாகவே கட்டி ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட அரிசி மாவு சேர்த்து அதை கொஞ்சம் கட்டி ஆக்கிக்கோங்க. அரைச்சி எடுத்தால் இந்த மாதிரி தான் கொஞ்சம் மாவு இட்லி மாவு மாதிரி இருக்கும். இது பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னே கொஞ்சம் நல்லா கட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உருண்டை உருட்டி வச்சுட்டு நம்ம இப்போ அடை தட்ட போகிறோம். நீ இதை வந்து வெறும் அடை தான் தட்டணுமா அப்படிலாம் கிடையாது. அடை தட்டலாம், தோசை சுடலாம், வடை சுடலாம், எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நான் ஒரு வ தோசைக்கல் வச்சு லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றுறேன். வேறு உப்பு கிப்பு எதுவுமே போடக்கூடாது. ஏன்னா நான் இப்போ சளிக்காக செய்கிறதுனால நான் உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்காம அப்படியே செய்கிறேன். இந்த மாதிரி அடை சுட்டு எடுத்து சாப்பிடுங்க, எல்லாருக்குமே கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவுமே இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். துவையலா, பொரியலா, அடையா, தோசையா, வடையா எப்படி வேணாலும் சேர்த்து சாப்பிடுங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.